யார் இந்த மூன்று வேலைகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல தஆலா நாளை மறுமை நாளில் உயர்ந்தரமான இரண்டு பரிசுகளை அளிப்பான். முதலாவது பரிசு அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழல் அந்த மனிதருக்கு கிடைக்கும். இரண்டாவது, நாளை மறுமை நாளிலே உயர்ந்தரமான சொர்க்கத்தில் அல்லாஹ் அவருக்கு இடம் கொடுப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த மூன்று வேலைகள் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள். முதலாவது வேலை பலவீனமானவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது. சுப்ஹானல்லாஹ். இரண்டாவதாக பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது அடிமைகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது. இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அவரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று நபர்களிடத்தில் யார் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களோ அல்லாஹ் உயர்தரமான இரண்டு பரிசுகளை அளிக்கிறான். முதலாவது அல்லாஹ்வுடைய அரசனுடைய நிழல் கிடைக்கும், இரண்டாவது சொர்க்கம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி.